Urinary tract infection. So யூரின்ல வந்து கிருமி பாதிப்பு ஏற்படுறது வந்து மோஸ்ட்லி வந்து எதனால இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் காமனா வந்து பாக்டீரியா கிருமினால தான் வரும். ஸோ அதுலேயுமே வந்து ஈகோலை, கிளெப்சில்லான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு பாக்டீரியானால தான் காமனா நம்ம பார்ப்போம். இது வந்து நம்ம வந்து இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் எதனால வருது காமனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூரின் போற இடத்துல வந்து சுத்தமா இல்லாதனால தான் மோஸ்ட்லி வருது. ஸோ இந்த தொற்று வந்து கீழ் வழியா தான் அந்த பாக்டீரியா கிருமி நம்ம மோஷன் போற இடத்து பகுதியிலிருந்து மேல வந்து இந்த யூரின் பாதைக்குள்ள ஏறும். ஸோ இந்த கிருமி வந்து அட்டாக் ஆகும்போது அது பேர் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். ஸோ உள்ளுக்குள்ளார அந்த மூத்திரப்பையில இருக்கிற தசைகள் அந்த லைனிங்ல வந்து போய் அட்டாக் பண்ணி அங்க வந்து இன்ஃபெக்ஷன்னு காஸ் பண்ணும். இன்ஃபெக்ஷன்னா என்னன்னா அந்த இடத்துல வந்து வீக்கம், இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். ஸோ அதை காஸ் பண்ணும்போது அது பேர் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் நம்ம சொல்லுவோம். இது நார்மல் கிடையாதுங்க. ஸோ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்னாலே ஒரு ப்ராப்ளம். ஸோ இது எதோ ஏதோ ஒரு பிரச்சனைனால தான் வருது. ஸோ இதை வந்து நார்மல்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ஒரு டிசீஸு. ஸோ அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். இந்த சிறுநீர் தொற்று யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து காமனாக வந்து நிறைய டைம் வந்து லேடிஸுக்கு தான் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த யூரினரி ட்ராக்டோட லென்த் வந்து லேடிஸ்க்கு கம்மி ஆண்களுக்கு கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால சீக்கிரமாவே அந்த கிருமி அந்த மோஷன் போற இடத்துல இருந்து அந்த கிளீனா வைக்காத யூரினரி பாதையிலேருந்து மேலே ஏறிடும், மூத்திரப்பைக்கு கிட்னிக்கு ஏறிடும். ஸோ இது வந்து சிம்டம்ஸ் அப்படின்னு பெருசா பார்த்துட்டீங்க அப்படின்னா யூரின் போறப்ப எரிச்சல் இருக்கும், ஃபீவர் வரலாம், குளிர் காய்ச்சல் மாதிரி வரலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து யூரின்ல பிளட் வரலாம், இல்லை யூரின் போறதுக்கு டிஃபிகல்ட்டி வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனோட சிம்டம்ஸ். ஸோ வயிறு வலியும் வந்து அடிவயிறு வலி, இல்லை வந்து கிட்னி வந்து இன்ஃபெக்ஷன் வந்து கிட்னிக்கு போயிருச்சு அப்படின்னா ஃபீவர், குளிர் காய்ச்சல், ரொம்ப அடங்காத காய்ச்சல், அதுக்கப்புறம் வந்து வயிறு வலி வந்து மேலே அப்பர் பாடி கிட்னி ஏரியால வந்து வலி வரலாம். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னாவே நம்ம வந்து ஃபீவர், யூரினரி எரிச்சல் ரொம்ப இருக்கு, டிஃபிகல்ட்டி இருக்கு, பிளட் போகுது அப்படின்னா உடனே வந்து டாக்டரை பார்க்கறது நல்லது. ஸோ இது சம்பந்தப்பட்ட டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூராலஜிஸ்ட் ஆகிய சிறுநீரக நிபுணர் ஆகிய நான் எங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சிம்டம்ஸ் என்ன இருக்கு, எவ்வளோ சிவியாரிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான டெஸ்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டு கரெக்டாக எடுக்கிறது நல்லது. சீக்கிரமா எடுத்தா கிட்னி இன்ஃபெக்ஷன் வராம ரொம்ப அந்த சீல் பிடிக்காம முன்னாடியே ட்ரீட்மெண்ட் பண்ணா சீக்கிரமாவே குணமாயிடும்.
இந்த சிறுநீரக தொற்று, இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து ஸோ மைல்டு இன்ஃபெக்ஷனாக இருக்கு, மாடரேட் இன்ஃபெக்ஷனாக இருக்கு, கொஞ்சம் மைல்டான இன்ஃபெக்ஷன் அப்படின்னா சிம்டம்ஸ் பெருசா இல்லை, லைட்டாக தான் ஃபீவர் இருக்கு, இல்லை ஃபீவர் இல்லை எரிச்சல் மட்டும்தான் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா ஜென்ரலாக ஒரு செவன் டு டென் டேஸோட ஆன்டிபயோட்டிக்ஸு, அதுக்கு என்ன கிருமின்னு பார்த்துட்டு, ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த சிம்டம்ஸை வச்சும் கிரேட் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து டெஸ்ட், சில urine test, blood test, kidney function test, அப்புறம் வெள்ளை அணுக்கள் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு பார்க்கக்கூடிய கொஞ்சம் பிளட் டெஸ்ட் இருக்கு, அதையும் பண்ணிட்டு ஸ்கேனும் எடுத்துட்டு வேற ஏதாவது பிளட்டுக்கு போயிருக்கா, ஸோ கல்ச்சர் டெஸ்ட்டும் பண்ணுவோம், யூரின் கல்ச்சர் டெஸ்ட். இதெல்லாம் பார்த்துட்டு என்ன கிருமி மாதிரி இருக்கு, எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்னு பார்த்துட்டு ஜென்ரலா மைல்டான இன்ஃபெக்ஷன் அப்படின்னா ஜென்ரலா ஒரு ஏழு டு பத்து நாள் ஆன்டிபயோட்டிக் எடுத்துனாலே போதும். இல்லை கொஞ்சம் மோசமான இன்ஃபெக்ஷனும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டியூரேஷன் மாறும். ஸோ சிவியர் இன்ஃபெக்ஷன்னா ஜென்ரலாக ஐவி ஆன்டிபயோட்டிக், நரம்பூசியா ஐவி ஆன்டிபயோட்டிக் எடுக்க வேண்டியது இருக்கும். வேற ஏதாவது சீல் பிடிச்சிருந்தா ஏதாவது சர்ஜரி மாதிரி கூட தேவைப்படலாம். ஸோ சிவியாரிட்டி பொறுத்து தான் அதோட ரிகவரி இருக்கும். மைல்டு இன்ஃபெக்ஷனா ஜென்ரலாக செவன் டு டென் டேஸ்ல ரிகவர் ஆகும். சிறுநீர் தொற்று இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது என்ன அவாய்ட் பண்ணணும், இல்லை ப்ரிவென்ஷன் கேட்குறீங்களா, இல்லை ஜென்ரலா என்ன இருக்கும்போது கேட்குறீங்க? இருக்கும்போது நம்ம கண்டிப்பா வந்து நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கணும், நல்லா வாட்டர் வந்து குடிக்கணும். ஸோ ப்ரொவைடட் உங்களுக்கு வேற ஏதாவது கிட்னி ப்ராப்ளம் இல்லைன்னா நல்லா வாட்டர் ஒரு த்ரீ லிட்டர்ஸ் வாட்டர் குடிச்சா அந்த யூரின் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணி அது வாஷ் அவுட் ஆகிறதுக்கு, அந்த கிருமிகள் எல்லாம் வாஷ் அவுட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் வந்து நல்ல ஹெல்த்தியான டயட் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து யூரினரி பாதைகளை வந்து நம்ம கிளீனா வச்சுக்கணும், அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் எடுக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பைசி ஃபுட்டு அதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. முக்கியமா வந்து கொஞ்சம் சிட்ரஸ் ஃபுட்ஸ் எடுத்தா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். விட்டமின் சி ரிச் ஃப்ரூட்ஸ் எடுத்தா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறது எப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ இதை ப்ரிவெண்ட் பண்றது வந்து இந்த லேடிஸ்க்கு முக்கியமா வந்து அந்த யூரின் போற பாதை இடத்துல வந்து கிளீனா வச்சுக்கணும். நம்ம யூரின் போனதுக்கு அப்புறமும் அதுக்கப்புறம் மோஷன் போனதுக்கு அப்புறம் நல்லா கிளீனா வச்சுக்கிறது இது ஆண்களுக்கும் முக்கியமானது. ஸோ செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நல்லா ஹைட்ரேட்டட், ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா தண்ணி குடிச்சு நல்லா யூரின் ப்ரொடியூஸ் பண்ணால் அது ஃப்ளஷ் அவுட், நல்ல யூரினரி Health வந்து ப்ரொ ப்ரொமோட் ஆகும். அதுக்கப்புறம் தேர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, முக்கியமாக கிரான்பெரின்ற ஜூஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கலாம். அது வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை ப்ரிவெண்ட் பண்ணும், ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டடீஸ் இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்சனல் ஹைஜீன், அதுக்கப்புறம் லேடிஸ்க்கு வந்து முக்கியமாக மென்ஸ்ட்ரல் ஹைஜீன். ஸோ பீரியட்ஸ் ஆகும்போது அந்த அண்டர் கார்மெண்ட்ஸ் ப்ளஸ் ரெகுலராக பேட் சேஞ்ச் பண்ணுறது இம்பார்ட்டன்ட்.
Two's அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளென்லினஸ், ஹைஜீன் அதெல்லாம். ஸோ டோன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா should not restrict water, should be properly hydrated. அதுக்கப்புறம் வந்து immediately if you have symptoms, ஏதாவது வர்ஸ் சிம்டம்ஸ் வந்து ரொம்ப ஃபீவர் நிற்க மாட்டேங்குது, அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் எடுத்து சரியாகணும், உடனே வந்து ஹாஸ்பிட்டலில் போய் யூராலஜிஸ்ட்டை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து வார்னிங் சைன்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி யூரின்ல பிளட் போகுது, கஷ்டமா இருக்கு, யூரின் வர மாட்டேங்குது, இல்லை ஃபீவர் ரொம்ப ஜாஸ்திங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அதுக்கப்புறம் வந்து டிலே பண்ண வேண்டாம், அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் don't. அதுக்கப்புறம் ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா urinary tract infection complete course எடுக்கணும். ஸோ ஏழு நாள் கொடுக்குறாங்கன்னா கம்ப்ளீட்டா ஏழு நாள் இருக்கணும். பிரச்சனை சரியாயிருச்சு ரெண்டு நாள்ல நிப்பாட்டினீங்கன்னா அதுக்குண்டான எதிர்ப்பு சக்தி அந்த கிருமிக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.